அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் ரிசுக்கை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ரிசுக் அப்படிங்கிறது பணம் மட்டும் கிடையாது, கண்டிப்பாக இல்லை. நமக்கு கொடுக்கப்பட்ட அன்பில் ரிசுக் இருக்குது, நமக்கு கொடுக்கப்பட்ட அழகுல ரிசுக் இருக்குது, நமக்கு கொடுக்கப்பட்ட ஆயுளில் ரிசுக் இருக்குது, நமக்கு கொடுக்கப்பட்ட ஆரோக்கியத்தில் ரிசுக் இருக்குது, நமக்கு கொடுக்கப்பட்ட உறவுகள், பிள்ளைகள் எல்லாமே ரிசுக்கு தான். இந்த ரிசுக்கை அல்லாஹால நம்ம எல்லாருக்குமே கொடுத்துருக்கான். அதில் பரக்கத் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமே. அதில் பரக்கத்தை கேட்டு தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் நெருங்குறோம். அதில் ஏதாவது ஒரு சில விஷயங்களில் பரக்கத் குறையிறதுனால மட்டும்தான் அதில் பிரச்சனை வருது. இப்போது ஆரோக்கியத்தில் பரக்கத் இல்லை அப்படின்னா நோய்கள் வருது, செல்வத்தில் பரக்கத் இல்லை அப்படின்னா கடன்கள் வருது, வறுமை வருது, பணம் கையில் தங்க மாட்டேங்குது. இன்னும் அன்பில் உறவுகளில் பரக்கத் இல்லை அப்படிங்கிறனால தான் சண்டை சச்சரவுகள் வருது. இது மாதிரி எல்லாத்துலேயுமே அல்லாஹால நமக்கு ரிசுக்கு கொடுத்துருக்குறான். அதில் பரக்கத் சில விஷயங்களில் கொடுக்கப்படுறது, சில விஷயங்களில் கொடுக்கப்படுறது இல்லை. அப்படிப்பட்ட பரக்கத்தை எப்படி எல்லா விஷயங்கள்லையுமே பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த துவாவை மட்டும் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை ஓதணும் அப்படின்னு சொன்னால் போதும், நாம் கேட்கக்கூடிய அனைத்து பரக்கத்தையும் அல்லாஹாலா நமக்கு நிரந்தரமாக கொடுப்பான். அது மட்டுமல்ல, இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஏதாவது ஒரு அவசர பண தேவையில் இருக்கீங்க, கடன் அதிகமாக இருக்குது, அவசரமாக பணம் வேணும் அப்படின்னாலும் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் பத்தே நிமிஷத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி உங்களை தேடி வரும். அந்த அளவு ஒரு மகத்தான வார்த்தைகளை கொண்ட ஒரு துவாவாக இருக்குது. இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் மறுக்கப்படாமல் நம்முடைய துவாவை கபூலாக்கக்கூடிய ஒரு துவா. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். அல்லாஹும்ம ஜஅல்னி ஃபரஜன் வ மஹ்ரஜன் வர்சுக்னி ஹைர மின் ஹைசு அஹ்தசிபு வ மின் ஹைசு லா அஹ்தசிபு பி ஹக்கி முஹம்மதி வாலி முஹம்மத். சுப்ஹானல்லாஹ். இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். யா அல்லாஹ்வே, எனக்கு ஒரு வழியையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி கொடு. நான் எதிர்பார்க்கும் இடத்திலிருந்தும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்தும்.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினரின் பரக்கத் கொண்டு எனக்கு சிறந்த வாழ்வாதாரங்களை ரிசுக்கை பரக்கத்தாக வழங்குவாயாக. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் மறுக்கப்படாமல் கொடுக்கக்கூடிய வார்த்தை, அல்லாஹ் மயங்கக்கூடிய வார்த்தை. எந்த வார்த்தை அப்படின்னா, ரசூல்லாவையும் அவங்களுடைய குடும்பத்தினரையும் வைத்து நம்ம ஒரு துவாவை கேட்குறோம். அதுவும் எப்படி? அவங்கள முன்னிட்டு அவங்களுடைய பரக்கத் கொண்டு எனக்கு சிறந்த வாழ்வாதாரத்தை வழங்கு, அதில் பரக்கத் செய் அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே பரக்கத்தான வாழ்க்கையை அமைத்து தருவான். அது மட்டுமல்ல, இந்த ஒரு துவாவில் நம்ம ரிசுக்கை மட்டும் கேட்கல, நமக்கு நிம்மதியையும் கேட்குறோம், நமக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலையும் நம்ம கேட்குறோம். அது மட்டும் இல்லை, நம்ம எதிர்பார்க்கிற இடத்திலிருந்தும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்தும் சிறந்ததை கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு துவாவாக இருக்குது பாருங்க. அது மட்டுமல்ல, இந்த துவாவில் நாம் அனைவருமே அல்லாஹுவுக்கு உரியவர்கள், அவனிடமே திரும்பக்கூடியவர்கள் அப்படிங்கிற வார்த்தை இதில் இருக்குது. இன்னும் நிறைய நபர்களுக்கு இந்த வார்த்தையை எல்லா இடத்திலுமே பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. இந்த வார்த்தை நிறைய மக்களுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, மௌத்தானவங்களுக்கு மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நமக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா அந்த கஷ்டத்தை எல்லாம் லேசாக்குறான். ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருந்து விடுபட்டு போகுது அல்லது காணாமல் போகுது, ஒரு மனுஷங்களே நம்மளை விட்டு தூரமாக போகிறாங்க அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லும்போது அல்லாஹாலா அதில் நமக்கு சிறந்ததை கொடுக்குறான். ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அதில் நமக்கு சிறந்ததை கொடுப்பான், அல்லது அந்த பொருள் நமக்கு திருப்பி கொடுப்பான். அதே மாதிரி ஒரு மனுஷங்களை நம்ம விட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னா அவங்களையே கொடுப்பான், அல்லது அதை விட சிறந்த அன்பை நமக்கு கொடுப்பான். ஒரு கடனே நமக்கு அதிகமாகுது, இந்த வார்த்தையை நம்ம சொல்லும்போது அந்த கடன்லேருந்து வெளிவர்றதுக்கு ஏதாவது ஒரு உதவியை கொடுப்பான், அல்லது அதிலிருந்து நமக்கு வேறு சில அனுபவங்கள் கிடைக்கும், அல்லது வேறு ஏதாவது ஒரு உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா அந்த கஷ்டத்தை எல்லாம் பனி துளியை போல விலக வச்சிருவான். அந்த அளவு இது ஒரு அபூர்வமான ஒரு வார்த்தை. இது நம்மள பலரும் தினமும் சொல்கிறது கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் இன்றிலிருந்து சொல்ல ஆரம்பிச்சிருங்க. என்னுடைய வழக்கம் ஃபஜ்ஜருடைய தொழுகையில் நான் இந்த துவாவையும் தினமும் மூன்று முறை ஓதக்கூடியவளாக இருக்கேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஃபஜ்ஜரில் நான் ஐம்பது திக்ருகள் நான் ஓதுவேன். அதில் ஒரு திக்ரு இந்த திக்ரு. எனவே நம்முடைய கஷ்டத்தை நீக்கக்கூடிய, நமக்கு நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய, இன்னும் அடுத்த நாள் நமக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக, சிறந்த மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக மாற்றித்தரக்கூடிய, இன்னும் ரசூல்லா அவங்களுடைய குடும்பத்தினரை முன்னிட்டு நம்முடைய வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்தி கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான துவாவாக இருக்குது. எனவே இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் தினமும் ரெண்டு முறை ஓதுங்க. காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் விரும்பக்கூடிய அளவிற்கு மாற்றித் தருவான். அது எவ்வளவு நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு இதை ஓதுங்க, இது உங்களுக்கு போதுமானது. எனவே இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ள ஒரு பதிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு பதிவை நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய மேலான அன்பான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.